வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி. ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்க தீர்மானம். புலமை பரிசில் பரீட்சார்த்திகளின் கவனத்திற்கு. யாகி புயலின் தாக்கம், பலி எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி நான்காக அதிகரிப்பு. ranil உம் அனுராவும் ஒரே அரசியல் குழு, சஜித் தெரிவிப்பு. மதுபான சாலைகளுக்கு பூட்டு. கடந்த நாட்களை விட நேற்றைய தினம் மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி பேலியகொட மெனிங் சந்தையில் ஒரு கிலோகிராம் கேரட் இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிலோகிராம் போஞ்சி நூற்றி ஐம்பது ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் வெண்டைக்காய் நூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் கோவா இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் பாகற்காய் இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் நூற்றி ஐம்பது ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்க சீனா தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சீனாவில் மக்கள் தொகை குறைந்து வருவதையும் ஊழியர்களின் வயது அதிகரித்து வருவதையும் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி சீனாவின் புதிய ஓய்வூதிய கொள்கைகள் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆண்களில் ஓய்வு பெறும் வயது அறுபதிலிருந்து அறுபத்தி மூன்றாகவும் அலுவலக பணிகளில் ஈடுபடும் பெண்களில் ஓய்வு பெறும் வயது ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி எட்டாகவும் உயர்த்தப்பட உள்ளது. ஐந்தாந்தர புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வெளியிட்டுள்ளார். பரீட்சைக்கு பேனா பயன்படுத்தினால் கருப்பு அல்லது நீல நிற பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் வேறு நிறங்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்கள் பென்சிலை பயன்படுத்தினால் அதற்கு தடையில்லை எனவும் பென்சிலால் எழுதும் பிள்ளைகள் சில பென்சில்களை எடுத்து வருமாறும் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை நிலையத்துக்குள் அழிப்பான் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல அனுமதி அளிக்கப்படுகிறது. மேலும் சுமார் கையடிக்காரங்கள் மற்றும் கோப்பு அட்டைகள் பரீட்சை நிலையத்துக்கு எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். யாகி புயல் காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ள அழுத்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் எண்பத்தி இரண்டு பேர் வரை காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இது முப்பது ஆண்டுகளில் வியட்நாமை தாக்கிய மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக கருதப்படுகிறது. அத்துடன் பதினைஞ்சு லட்சம் மக்கள் தங்களது குடியிருப்புகளுக்கான மின்சாரத்தை இழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இதேவேளை இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் தங்களது கல்வியை இழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ranil விக்ரமசிங்காவும் அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரே அரசியல் குழு என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஹபராத்துவ பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இருநூற்றி இருபது லட்சம் மக்கள் மீது வரிச்சுமை அதிகரிப்பதே குறித்த குழுவின் தேவையாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் ranil விக்ரமசிங்கே என்னை தோல்வியடைய செய்ய முயற்சி செய்தார். இந்த தேர்தலிலும் என்னை தோல்வியடைய செய்யவே முயற்சி செய்து வருகின்றார். வரியை குறைப்போம் என்று கூறி சலுகைகளை வழங்குகின்ற ஜனாதிபதி இன்று பத்து லட்சம் பேரின் மின்சாரத்தை துண்டித்து வருகின்றார். லட்சக்கணக்கான சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகங்கள் மூடப்படும், இளம் தலைமுறையின் தொழில் வாய்ப்புகள் இழக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணம் பொருளாதார சுருக்கப்பட்டமையாகும். பொருளாதாரத்தை விரிவாக்குவது ஐக்கிய மக்கள் சக்தியின் கொள்கை திட்டத்தில் உள்ள விடயமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இரண்டு நாட்களுக்கு மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி திணைக்கள ஆணையாளர் எம் ஜே குணசிறி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை அடுத்த வாரத்தில் இலங்கையின் தனியார் கடன் வழங்குநர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில் அடுத்த வாரம் மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை மேற்கோள் காட்டி லும்பேக் இணையதளம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய மீளச் செலுத்தப்பட வேண்டிய பன்னிரண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் இறையாண்மை பத்திரங்கள் தொடர்பான கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இணக்கம் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான முந்தைய பேச்சுவார்த்தைகள் கடந்த ஜூலை மாதம் இடம்பெற்றிருந்தது. இலங்கையில் காசநோய் தொற்று தற்போது அதிகரித்துள்ளதுடன் இந்த தொற்று நோய் மரணங்களுக்கு பிரதான காரணம் எனவும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் காசநோய் தடுப்பு சிகிச்சை தொடர்பாக உலக சுகாதார நிறுவனத்துடன் வழிகாட்டலுக்கு ஏற்ப வகையில் இலங்கைக்கும் வழிகாட்டல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அமுல்படுத்தப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ள பராமரிப்பு மாதிரியின் வினைத்திறன்களை அவதானிப்பதற்கான காலி மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபது அமெரிக்க டாலர் நிதியை வழங்குவதற்கு காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பான செயற்பாடும் சர்வதேச சங்கம் சம்மதம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தில் சுகாதார அமைச்சின் காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டமும் இணைந்து மேற்குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய குறித்த ஆய்வை மேற்கொள்வதற்கு காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பாக செயற்படும் சர்வதேச சங்கம், சுகாதார அமைச்சு மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்காக கல்வி அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ஆப்பிரிக்க நாடுகளில் எம்போக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் நோய் வேகமாக பரவி வருகிறது. இதுவரையில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் குரங்கு காய்ச்சலால் பலியாகியுள்ளார்கள். கடந்த வாரத்தில் மாத்திரம் நூற்றி ஏழு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் குரங்கு காய்ச்சலுக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பாரியன் நாரிக் எனும் உயிர் தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் குறித்த தடுப்பூசிக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்குள் காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீண்டும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் முற்றவெளி விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் உள்ள மக்களின் பிரச்சினைகளை அரசியல் பிரச்சினைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்த முடியாது. வடக்கின் அபிவிருத்தியும் அவசியம். ஏனைய மாகாணங்கள் முன்னேறுகையில் வடக்கு பின்தங்கிவிடும். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தையும் முன்கொண்டு செல்ல வேண்டும். ஏற்றுமதி வருமானத்தை அதிகரித்து அதன் அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். இந்நிலையில் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்குள் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைகளுக்கான தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மையங்கனை பதுளை பிரதான வீதியில் மையங்கனை விகாரைக்கு அருகில் நேற்று தினம் பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். மகிழுந்து ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இவ்விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி உள்ளிட்ட நான்கு பேர் மையங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அடிமையாக பதினைந்து மணி நேர வேலை ரஷ்ய இராணுவத்தில் சிக்கிய இந்திய இளைஞர்களின் நிலை. உக்ரைன் ரஷ்யா போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ரஷ்யா இராணுவத்தில் இந்திய இளைஞர்கள் இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்பட்டு வந்தார்கள். இந்நிலையில் அங்குள்ள இந்திய இளைஞர்கள் சிலர் தங்களை காப்பாற்றும்படி காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். இவ்விவகாரம் சர்ச்சையான நிலையில் சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து ரஷ்யா இராணுவத்தில் உள்ள இந்திய இளைஞர்களை பணியிலிருந்து விடுவிக்குமாறு வலியுறுத்தினார். இதற்கு ரஷ்யா இசைவு தெரிவித்த நிலையில் நாற்பத்தி ஐந்து இந்தியர்கள் ரஷ்யா இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்பியுள்ளார்கள். மேலும் ஐம்பது இந்தியர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று வெளியுறவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விடுவிக்கப்பட்டவர்களில் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நான்கு இந்தியர்கள் நேற்றைய தினம் இந்தியா திரும்பியுள்ளார்கள். ரஷ்யாவில் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியத்துக்கு வேலைவாய்ப்பு உள்ளது என்று கூறி அழைத்துச் செல்லப்பட்ட குறித்த இளைஞர்கள் உக்ரைன் போர் தொடங்கியதும் வலுக்கட்டாயமாக ரஷ்யா இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு போர் முனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அத்துடன் ரஷ்யா இராணுவத்தில் தாங்கள் அடிமைகளைப் போல் நடத்தப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். காலை ஆறு மணி முதல் நாள் ஒன்றுக்கு பதினைந்து மணி நேரம் வேலை செய்ததாகவும் மனிதாபிமானமற்ற சூழலில் இருந்ததாகவும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். ஏ கே பன்னிரண்டு, ஏ கே எழுபத்தி நான்கு வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களை கையாள்வதற்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டதாகவும் கடுமையான தொல்லைகள் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கி குண்டுகளின் சத்தம் இன்னும் எங்களின் காதுகளுக்கு இரைந்து கொண்டிருக்கிறது. வேலையின் போது நாங்கள் சோர்ந்து விட்டால் கால்களை நோக்கி துப்பாக்கியால் சுடுவார்கள்.
போரில் நண்பர்கள் பலரின் மரணத்திலிருந்தும் தாங்கள் இன்னும் மீளவில்லை என்றும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.